அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா, ரேஷன் கடை தேர்வு முடிவு எப்போது அறிவிப்பாங்க? அதாவது சில பேர் நேர்காணல் முடிச்சுட்டு ரிசல்ட்டுக்காக வெயிட் பண்ணிகிட்டு இருப்பீங்க. இன்னும் ஒரு சில பேர் நேர்காணல் இன்னும் முடியாமல் இருப்பீங்க. ரிசல்ட் எப்போ, ஃபைனல் செலெக்ஷன் லிஸ்டானது எப்போ வெளியிடுவாங்க அப்படிங்கிற மாதிரி ஒரு எதிர்பார்ப்பு எல்லாருக்கிட்டேயுமே இருக்கும். அது பற்றின சில முக்கியமான தகவலை தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். ஃப்ரெண்ட்ஸ், இப்போ தான் நீங்கள் ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் நம்மளோட வீடியோவை பார்க்குறீங்க அப்படின்னா நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பாருங்கள். நீங்கள் கொடுக்குற ஆதரவு தான் நமக்கு அடுத்தடுத்த வீடியோ போடுறதுக்கு மோட்டிவேஷனாக இருக்கும். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். அதாவது 26/9/2024 அன்னைக்கு கூட்டுறவுத்துறையிலேருந்து ஒரு அறிவிப்பை வெளியிட்டாங்க. யார் அந்த அறிவிப்பை வெளியிட்டது அப்படின்னா, கூட்டுறவு சங்க பதிவாளர் ஐயா அவர்கள் ஒரு அறிவிப்பை வெளியிட்டாங்க. அதில் என்ன சொல்லியிருந்தாங்கன்னா, district requirement bureau salesman and packer requirement 2024 target date of completion அப்படின்னு சொல்லி சில டேட்ஸை வந்து டார்கெட் வைக்கிறோம், அதன்படி வந்து இதெல்லாம் வந்து நடக்கும் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருந்தாங்க. என்ன சொல்லியிருந்தாங்க அப்படின்னா, சொசைட்டி மூலமாக ரேஷன் கடைகளில் எங்கெங்கெல்லாம் காலியிடம் இருக்குது அப்படிங்கிற மாதிரி வேக்கன்சி லிஸ்ட்டை வந்து அக்டோபர் 7க்குள்ளே எடுத்து முடிச்சிருவோம் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. அடுத்தபடியாக டிஆர்பி கமிட்டி மீட்டிங் வந்து நடக்கும். அதாவது 8ஆம் தேதி அக்டோபர் வந்து டிஆர்பி கமிட்டி மீட்டிங் வந்து நடக்க இருக்குது. அதே போல் இந்த எக்ஸாமுக்கு எப்போ அப்ளை பண்ணுறதுக்கு டேட்டு, எப்போ வந்து டேட் ஓப்பன் ஆகும், அதே போல் அப்ளை டேட் வந்து எப்போ க்ளோஸ் ஆகும் அப்படிங்கிறதையும் சொல்லியிருந்தாங்க. அதை வந்து ஒரு நியூஸ் பேப்பரில் வெளியிடுவோம் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருந்தாங்க. அப்ளை பண்ணுறதுக்கு டேட்டு 9ஆம் தேதி அக்டோபரில் ஓப்பன் ஆகி 7 நவம்பரில் க்ளோஸ் ஆகும் அப்படிங்கிறதையும் இந்த டேட்டையும் அவங்க வந்து மென்ஷன் பண்ணியிருந்தாங்க. அதே போல் 8 நவம்பர் அப்ளிகேஷன் வந்து வெரிஃபிகேஷன் ப்ராசஸ் வந்து ஸ்டார்ட் ஆகிடும் அப்படிங்கிற மாதிரியும், ஹால் டிக்கெட் வந்து கூடிய சீக்கிரம் வெளியிட்டுருவோம் அப்படிங்கிற மாதிரியும் அதில் சொல்லியிருந்தாங்க. அதுக்கப்புறம் இன்டர்வியூ டேட்டுக்கான டியூரேஷன் வந்து எவ்வளோ நாள் அதையும் வந்து அதில் சொல்லியிருந்தாங்க. அதாவது 25 நவம்பர் 2024லேருந்து 9 டிசம்பர் 2024 வரைக்கும் இன்டர்வியூ ஆனது நடக்கும் அப்படிங்கிறதையும் அதில் மென்ஷன் பண்ணியிருந்தாங்க. இவங்க சொன்ன மாதிரியே அந்த டார்கெட் டேட் வந்து கரெக்டாக நடந்துகிட்டு இருந்துச்சு. அதாவது 9ஆம் தேதி ஓப்பன் ஆகி 7ஆம் தேதி க்ளோஸ் ஆச்சு நம்ம அப்ளை பண்ணுறதுக்கு. அதுக்கப்புறம் அப்ளிகேஷன் ப்ராசஸ் வந்து 8ஆம் தேதியிலேருந்து நடந்துச்சு. ஹால் டிக்கெட்டும் ஓப்பன் ஆகி 25ஆம் தேதி வந்து நமக்கு நேர்காணல் வந்து ஆரம்பிச்சு இப்போ 9ஆம் தேதி வந்து முடிய இருக்குது.
அதனால Final selection list வந்து 24/12/2024 அன்னைக்கு வெளியிடுவோம் அப்படின்னு அவங்க வந்து சொல்லியிருக்காங்க. அதே போல் சொசைட்டிக்கு 27/12/2024, அதாவது டிசம்பர் 27ஆம் தேதி சொசைட்டிக்கு போகிற மாதிரி இருக்கும் அப்படின்னு அந்த டார்கெட்டில் சொல்லியிருக்காங்க. அவங்க சொன்னது போல தான் எல்லாமே நடந்துட்டுருக்கு. ஸோ பார்ப்போம் ரிசல்ட் வந்து எப்போ வெளியிடுறாங்க அப்படின்னு. அவங்க சொன்ன மாதிரி 24ஆம் தேதி வெளியிட வாய்ப்புகள் அதிகப்படியாக இருக்குது. ஏன் அப்படி சொல்கிறோம்னா, சமீபத்தில் கூட்டுறவுத்துறையிலேருந்து ஒரு ஃபங்க்ஷன் நடந்துச்சு. அதாவது கூட்டுறவுத்துறை வார விழாவானது நடைபெற்றது. அந்த விழாவில் நம்மளோட கூட்டுறவுத்துறை அமைச்சர் வந்து மாண்புமிகு KR Periyakaruppan அவர்கள் வந்து ஒரு செய்தியை வெளியிட்டாங்க. அது என்னன்னு பார்த்தீங்கன்னா, 7ஆம் தேதியோட மனு தாக்கல்லாம் முடிஞ்சிருச்சு. 25ஆம் தேதியிலேருந்து நேர்காணலானது நடக்க இருக்குது. அதில் ஏறத்தாழ 3300 நபர்கள் காலி பணியிடங்கள் கண்டறியப்பட்டு அதற்கான தேர்வுகள் நடைபெறுகிறது என்பதையும், அதற்கான வெளியீடுகள் டிசம்பருக்குள்ள வந்துடும், அதனால் பற்றாக்குறையானது இருக்காது அப்படின்னு தெளிவாக அமைச்சர் வந்து சொல்லியிருந்தார். ஸோ கண்டிப்பாக வருகிற 24 டிசம்பர் அன்னைக்கு ரிசல்ட் வர 100% வாய்ப்புகள் இருக்குது. ரிசல்ட் வந்ததும் நம்மளோட சேனலில் அப்டேட் பண்ணுவோம். எப்படி ரிசல்ட்டு பார்க்குறது அப்படிங்கிற பற்றியும் ஃபுல் இன்ஃபர்மேஷனையும் நம்ம வந்து சொல்லுவோம். மழையின் காரணமாக ஒரு சில மாவட்டங்களில் நேர்காணலை வந்து ஒத்தி வச்சாங்க. அதுவும் 9ஆம் தேதிக்குள்ளே வந்து முடிச்சிடுறதா வெளியிட்டிருந்தாங்க. பார்ப்போம் ரிசல்ட் வந்து எப்படி வருது அப்படின்னு. நன்றி, வணக்கம்.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காம லைக் பண்ணுங்க, உங்களோட ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்க. இது போன்ற பல பயனுள்ள தகவலை தொடர்ந்து பெற நமது TN job update சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.